பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நான் இந்த நாளிலும் கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஒரு விசை கூட ஆசீர்வதிக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு வேதாகமத்தில் எண்ணாகம புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், கர்த்தர் மோசே எடுத்து சொல்லி, ஆரோனையும் அவன் குமாரனிடத்தில் நீ இப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது என்று சொல்லி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவார். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவார் என்பது. பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் என் தேவனாகிய கர்த்தர் அநேக குடும்பங்கள் பிரிந்திருக்கிறீர்கள். தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் நடுவில் பகை உண்டாயிருக்குது. மாமியாருக்கும் மருமகளுக்கு நடுவில் பகை உண்டாயிருக்குது. தகப்பனுக்கும் மகன்களுக்கு நடுவில் பகை இல்லையா? அநேக சகோதரர்கள் சகோதரி பகை, சகோதரிகள் சகோதரிகள் பகை. இப்படிப்பட்ட பகையோடு இருக்கிற உங்களை பார்த்து என் தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர் சொல்லுகிறார். நீங்க யாரோட கோபத்தோடு வெறுப்போடு எரிச்சலோடு பகையோடு இருக்கிறீர்களோ நீங்க அவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீ உன்னை யார் ஆசீர்வதிக்கிறாங்களோ அவங்கள நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப நீங்க மத்தவங்களை, உங்களுக்கு விரோதமா பாவம் செய்தவர்களை, துரோகம் செய்தவங்களை, குற்றப்படுத்தினவங்க, உங்களை குறை கண்டுபிடித்தவங்க, உங்களை வெறுத்தவங்க, ஒதுக்குனவங்க, உங்களுக்கு யார் மேல கசப்பு இருந்தா உங்க மேல கசப்பு இருக்கிறவங்க எல்லாவற்றையும் நீங்கள் இன்றைக்கு ஆசீர்வதிப்பீர்கள் என்றால் பிரிந்திருக்கிற குடும்பங்கள் எல்லாம் எல்லாம் இந்த நாட்களில உறவுகள் ஒன்றாக சேரப்போகுது பிரியமானவர்களே. அதுதான் தாவீது ராஜா சங்கீதத்தில் பதிமூன்று ஒன்றில் சொல்லுகிறாரு, கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர், எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மற மறைப்பீர் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய குடும்பங்கள் உங்களோடு வந்து சேரவில்லை ஏங்கி தவித்துக் கொண்டு இதே போல ஏன் என்னை மறந்து போயிட்டாங்க, என்னோடு வந்து பேச மாட்டாங்களா தவிக்கிறீர்களா? நிச்சயமாக இந்த வசனத்தை நீங்கள் அவர்களுக்காக கர்த்தாவே நீங்கள் அவரை ஆசீர்வதித்து அவர்களை காக்க கடவீராக என்று சொல்லி உம்முடைய முகத்தை அவர்கள் மீது வைத்து அவர்கள் மீது உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி அவர்கள் மீது கிருபையா இருக்க கடவீராக என்று சொல்லி, அப்பா நாங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்களுக்காக மற்றவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக இங்கே பாருங்களேன், வேதத்துல ஆதியாகமம் முப்பத்தி மூன்று அதிகாரம் ஃபுல்லா முப்பத்தி நாலு அதிகாரம் வாசித்தீர்கள் என்றால் யாக்கோபும் ஏசாவும் அங்கு பாருங்கள் சந்திக்கிற நேரம் வந்து விட்டது. யாக்கோபு பாருங்கள், யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவை சந்திப்பதற்கு முன்பதாக அவன் சில வெகுமதிகளை அனுப்பிவிட்டு பின்னாலே அவன் வருகிறான் என்று சொல்லி சொல்ல சொல்கிறான். அப்படி அவன் வெகுமதிகளை அனுப்பி தன் சகோதரனை சந்திக்க செல்கிறான். சந்திக்கிற செல்லுகிற இடத்தில் பாருங்கள், முப்பத்தி மூன்று பத்தாவது வசனம், அதற்கு யாக்கோபு, அப்படியல்ல, உம்முடைய கண்கள் எனக்கு தயவு கிடைத்ததே, ஆனால் என் வெகுமதி என் கையிலிருந்து ஏற்றுக்கொள்ளும், நீர் என்மேல் பிரியமானீர், நான் உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல் இருக்குது என்று சொல்லி பாருங்கள், சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் இந்த ச கோபங்கள் வெறுப்புகள் பகைகள் மாறும்போது உம் நான் உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல இருக்குது. அப்ப எவ்வளவு ஒரு சமாதானம் பாருங்களேன், எவ்வளவு சந்தோஷம் அந்த சகோதரனை கண்ட உடனே. பிரியமானவர்களை, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை சொல்லி நீங்கள் உங்கள் சகோதரர்கள் உறவுகள் உங்களுக்கு வேணும், குடும்பங்களை ஒன்று சேர வேண்டும். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்த போல அவர்களையும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கர்த்தர் அவர்களோடு இருக்கிற என்னோடும் இருக்க வேண்டும். கர்த்தர் சமாதானத்தை தான் விரும்புகிறார், பகையை விரும்பலே. கர்த்தர் ஒருவரை ஒருவர் மன்னிக்க சொல்கிறார். இன்றைக்கும் நீங்கள் ஒருவர் மன்னிப்பீர் மன்னித்து இந்த வேத வசனத்தை சொல்லி உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக ஆசீர்வாதங்கள் பெற்றுக் கொள்வார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசுவார் என்று விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தைகள் தொடப்பட்டிருக்கிறோம். எப்பேற்பட்ட பிரச்சனையில் பிரிந்து நீங்க இருந்திருந்தாலும் இன்றைக்கு தேவன் தந்த இந்த வார்த்தையை சொல்லி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை காக்க கடவீர் என்று சொல்லி, அவர்கள் மீது உடைய பிரசன்னம் எப்பொழுதும் தங்கியிருக்கட்டும் என்று சொல்லி, உன் மீது உம்முடைய சமாதானம் அவர்கள் மேல் இருக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் பாருங்கள், இருபத்தி ஏழாவது வசனம், இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூறக்கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். இன்றைக்கும் நீங்கள் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தில் அவர்களை நீங்கள் ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் அவர்கள் மேலும் தங்கும். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, பிரிந்திருக்கிற குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசித்து அப்பா அந்த பிரிவினை நீங்க விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்க பரிசுத்த ஆவியானவர் இவர்களுக்கு நீர் உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ண வார்த்தைகள் அப்பா இது. கர்த்தர் தாமே இந்த பிள்ளைகள் பிரிந்த குடும்பங்களை ஒன்று சேர்த்து ஆசீர்வதிங்க. இந்த குடும்பங்களை மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாகட்டும் அப்பா. அநேக கணவன் மனைவி கூட பிரிந்திருக்கிறார்கள், அவர்களையும் கர்த்தர் சீக்கிரத்தில் சேர்த்து வைக்கும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இவர்களுக்காக அடியாள் ஜெபித்த இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.